Good afternoon friends. நாம வந்து கதை வடிவுல வரலாறை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் ரெண்டு போர், கடைசியா ரெண்டு கிளாஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா போர்கள் பார்த்துருப்போம், சரிங்களா? இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இனிமேல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமான வரலாற்று தலைவர்கள், முக்கியமான வரலாற்றுல சுதந்திர போராட்ட தியாகிகளை பத்தி பார்க்க போறோம். அன்னைக்கு நம்ம அது மாதிரி இன்னைக்கு நம்ம யாரை ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம் அப்படின்னு சர்தார் உத்தம் சிங், ஷேர் சிங் என்று அழைக்கப்பட்ட சர்தார் உத்தம் சிங்கோட வாழ்க்கை வரலாறை இந்த ஒரு வகுப்புல பார்க்க போறோம், சரிங்களா? பெரும்பாலும் உத்தம் சிங்கை பத்தி நிறைய கேள்விகள் கேட்கப்படுது. அவர் யாரை கொலை பண்ணாங்க, எங்க போய் கொலை பண்ணாங்க, எந்த இடத்துல அவர் வந்து தூக்கில போடப்பட்டாங்க, அந்த மாதிரியான கேள்விகள் வந்து அதிகமா இடம்பெறும். ஸோ அதை தாண்டி எக்ஸாம் ஏரியாவை அதை தாண்டி சர்தார் ஆஹ் உத்தம் சிங் அல்லது ஷேர் சிங் அழைக்கப்படுகிற அவருடைய வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, அவரோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, அவர் எதெல்லாம் கடந்து வந்தாரு, எவ்வளவு காலம் தவம் இருந்தாரு, எவ்வளவு காலம் தவம் இருந்தாருன்னு சொல்லிட்டு இந்த வகுப்பை நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? ஆஹ் சரி, இப்போ இதை வந்து சார் உத்தம் சிங் இருக்காங்க இல்லையா, சர்தார் உத்தம் சிங்கோட ஒரு அவங்க வாழ்க்கை பாத்தீங்கன்னா ஒரு மூன்று கட்டமான வாழ்க்கை கட்டங்களை அவர் கடந்து வந்திருப்பாரு. அதை எக்ஸாம் தவிர்த்து நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக அவர் எவ்வளவு போராடி இருப்பாரு, என்னென்னலாம் அவர் தாங்கிக்கிட்டாரு, எவ்வளவு கஷ்டங்களை தாங்கிக்கிட்டாரு. ஒரு மனுஷன் இருபத்தோரு வருஷம், எத்தனை வருஷம், இருபத்தோரு வருஷம் தவம் இருந்து, சரிங்களா, அவர் நினைச்ச கொள்கையை அடைய முடியுமா, அவர் நினைச்ச செயலை செய்ய முடியுமா அப்படிங்கிறத நம்ம காட்டியிருப்பாரு. யாருன்னு கேட்டீங்கன்னா சர்தார் உத்தம் சிங், சரிங்களா? சரி, இப்போ அவரோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வருவோம். சார் உத்தம் சிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் மாசம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம், ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கிற சங்க்ரூ அப்படிங்கிற மாவட்டத்துல இருக்கிற ஒரு ஊர்ல ஆஹ் ஒரு கிராமத்துல அவர் பிறந்திருப்பாரு. ஆஹ் பஞ்சாப் மாவட்டத்துல இருக்கிற ஊர்ல சுனாம் அப்படிங்கிற கிராமத்துல அவர் பிறந்திருப்பாரு. அவர் பிறக்கிறப்பவே அவரோட தாயும் தந்தையும் இறந்திருப்பாரு, சரிங்களா? அவர் பிறந்து கொஞ்ச நாள்லயே அவரோட தாய் தந்தை இருவருமே இழந்திருப்பாரு. இழந்துட்டு அவர் எங்க அவருடைய அந்த இளமை பருவம் சொல்றோம் இல்லையா, அவரோட வாழ்க்கையில முதல் கட்டம் நான் பேசிட்டு இருக்கிறேன், வாழ்க்கையில முதல் கட்டத்துல சொல்லிட்டு இருக்கேன். அவரோட அப்பா அம்மா ரெண்டு இறந்து இறந்து போயிடுறாங்க. அவரோட வாழ்க்கையில முதல் கட்டம் எங்க போறாங்க அப்படின்னா அதே பஞ்சாப் மாநிலத்துல இருக்கிற அமிர்தசரஸ் பொற்கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயில் பக்கத்தால ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு ஒரு ஒரு நகரம் இருக்கும். அந்த நகரத்துக்கு பக்கத்தால ஒரு ஆசிரமம் இருக்கு, சரிங்களா? அந்த ஆசிரமத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா அவர் தங்கி அவருடைய அந்த இளமை பருவத்தை கடந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் அதாவது அவருடைய இருபது வயசு வந்துட்டாரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பிறந்த அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அவருடைய இருபது வயசை நெருங்கிட்டாரு. அந்த அந்த காலகட்டத்துல என்ன நடக்குது அப்படின்னா இவருக்குள்ள வந்துட்டு முதல் முறையா அந்த சுதந்திர போர் அப்படிங்கிற ஒரு விதை விதைக்கப்படுது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல தான் சுதந்திர போர், சுதந்திர போராட்டத்தை தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளணும் அப்படிங்கிற முதல் விதை விதைக்கப்படுது. யாருக்கு? உத்தம் சிங். உத்தம் சிங் பிறக்கிறப்ப அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் என்ன? ஷேர் சிங். அவங்க அப்பா அம்மா அவருக்கு வச்ச பேர் ஷேர் சிங். பின்னாடி அவர் வந்து அந்த ஆசிரமம் தங்க இல்லையா, அந்த ஆசிரமத்துல அவருக்கு வைக்கப்பட்ட பேர் தான் சர்தார் உதம் சிங், சரிங்களா? இது நம்ம எக்ஸாம்ல கேட்கக்கூடிய ஏரியா தான்.
பாத்துக்கோங்க, ஒரு கதையா தெரிஞ்சுப்போம். பைசாகி அப்படின்னு ஒரு திருவிழா இந்த எப்ப நடக்குது அப்படின்னா கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. நம்ம வரலாறுல முன்னாடி பார்த்திருக்கோம், சரிங்களா? இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை எதுக்கு நடக்கு அப்படின்னா ரவுலட் சட்டம், சிட்னி ரவுலட் அப்படிங்கிற ஒரு நபரு ரவுலட் சட்டம் ஒரு சட்டத்தை போட்டிருப்பாரு. இந்த சட்டம் என்ன சொல்லுன்னா இரண்டு ஆண்டுகள் விசாரணையின்றி யாரை வேணா கைது பண்ணலாம், சரிங்களா? ரெண்டு ஆண்டுகள் அவளுக்கு என்ன கிடையாது, ஜாமீன் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு கருப்பு சட்டத்தை திணிச்சிருப்பாங்க இந்தியர்கள் மேல, சரிங்களா? இந்த சட்டத்தை எதிர்த்து இந்தியா முழுக்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னா போராட்டம் நடந்துட்டு இருக்கும். அப்படி முக்கியமான போராட்டம் பஞ்சாப்ல நடக்கும். முக்கியமான போராட்டம் பஞ்சாப்ல நடக்கும். பஞ்சாபை சேர்ந்து அந்த சின்ன அந்த ஊர்ல இருக்கிற தலைவர்கள்லாம் வந்து பஞ்சாப்ல வந்து போராட்டம் நடத்திட்டு இருப்பாங்க. இப்ப இந்த பஞ்சாப்ல போராட்டம் நடத்துறது யாருக்கு தெரியும் அப்படின்னா, அப்ப அந்த பஞ்சாப்ல முக்கியமான ரெண்டு பேர் இருப்பாங்க. கீழே இருக்கு பாருங்க, துணைநிலை ஆளுநர்னு சொல்லிட்டு மைக்கேல் பிரான்சிஸ் ஓ டயர் அப்படின்னு ஒரு நபரும், ராணுவ தளபதி சொல்லுவோம் இல்லையா, ராணுவ தளபதி யாருன்னா ரெசிடென்ட் எட்வர்ட் ஹாரி டயர் அப்படின்னு ரெண்டு டயர், ரெண்டு பேருமே டயர் தான். ஒருத்தர் ஓ டயர். இந்த ஓ டயர் அப்படிங்கிறது யாருன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா துணைநிலை ஆளுநர், கவர்னர் ஜெனரல், கவர்னர், சரிங்களா? ரெண்டாவதா ஒரு டயர் பாக்குறோம் இல்லையா, இந்த டயர் யாருன்னா ஜெனரல் டயர். இது வந்து ஆர்மி இருக்கு இல்லையா, ராணுவத்தோட தளபதி. ராணுவத்தின் தளபதினு கேட்டா யாரு? General Dyer. அந்த துணைநிலை ஆளுநர் சொல்றோம் இல்லையா, மொத்த பஞ்சாபுக்கும் தலைவர் அப்போ ஆளும் தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா மைக்கேல் பிரான்சிஸ் ஓ டயர். இந்த ரெண்டு தலைவர் தான் அப்ப என்ன பண்றாங்கன்னா ஆண்டுட்டு இருக்காங்க. எதை ஆண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த பஞ்சாப் நிர்வாகத்தை ஆண்டுட்டு இருக்காங்க. இப்ப பஞ்சாப்ல ஒரு முக்கியமான சட்டம் போடுறாங்க. அந்த சட்டத்தோட பேர் என்னது? ரவுலட் சட்டம். இந்த ரவுலட் சட்டத்தை எதிர்த்து இந்தியா முழுக்க போராட்டம் நடத்துறாங்க. இந்த போராட்டம் முக்கியமான ஒரு இடம் அப்படின்னா பஞ்சாப்ல நடந்துருக்குது. இந்த போராட்டத்தை எப்ப நடத்த அவங்க முயற்சி செய்யறாங்க அப்படின்னா பைசாகி திருவிழா. அந்த பைசாகி திருவிழா நம்ம எப்படி இங்க வந்து பொங்கல் கொண்டாடுறோம் இல்லையா, கேரளா எப்படி ஓணம் கொண்டாடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி முக்கியமான ஒரு நாள் அறுவடை திருநாள் வச்சுக்கோங்களேன். அந்த திருவிழா எப்ப நடக்குது அப்படின்னா பதிமூணாம் தேதி ஏப்ரல் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி அந்த திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவுல யாரெல்லாம் கலந்துக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த ஊர் பொதுமக்கள், அந்த ஊரு பொதுமக்கள் வேற யார் யாரெல்லாம் கலந்துக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த போராட்டம் பண்றாங்க இல்லையா, இந்த போராட்டத்தை சேர்ந்த இந்த போராட்டக்குழு உறுப்பினர்கள் யாருக்கு தெரியாம அங்க மக்களோட மக்களா சேர்ந்து என்ன பண்றாங்க, போராட்டம் பண்ண கலந்துக்கிறாங்க. அப்படி கொஞ்சம் ஆஹ் நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். அந்த முக்கியமான தினத்துல அந்த ரவுலட் அப்படிங்கிற சட்டத்தை எதிர்த்து ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற ஒரு பார்க்ல ஒரு அப்பாவி மக்கள் ஒரு கூட்டமும் இந்த போராட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அந்த போராட்டக்காரர்கள் ஒரு ஒரு கூட்டமும் சேர்ந்து அந்த போராட்டத்துல இருக்காங்க. இது எதன் மூலியமாவோ யாருக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த துணைநிலை ஆளுநருக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி போராட்டக்காரர்கள் எங்க இருக்கிறாங்க, போராட்டத்துக்காரர் வந்து இந்த ஜாலியன் வாலாபாக்ல வந்து மக்களோட மக்களை கலந்துருக்காங்க. இப்ப நம்ம அதை அடக்க போறோம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா துணைநிலை ஆளுநர் ஒரு ஆர்டரை பாஸ் பண்றாரு. இந்த ஆர்டர் யாருக்கு இருக்குன்னா கீழே இருக்கு இல்லையா, ராணுவ தளபதி ரெஜினல்ட் எட்வர்ட் ஹாரி டயர் அப்படின்னு பாத்தீங்க இல்லையா, அவருக்கு இந்த ஆர்டர் கிடைக்குது. இந்த இவர் என்ன பண்றாருன்னா நூறுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள், அதாவது தன்னோட படை ஆட்களை கொண்டுகிட்டு எங்க போறாரு அப்படின்னா ஜாலியன் வாலாபாக்கு பார்க்குக்கு போயிடுறாரு. அந்த பார்க்குக்கு போயிட்டு யாருக்கும் எதுவுமே கேட்கல, ஒன்னும் சொல்லல. இந்த பார்க்கு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வழி தான் கொண்டிருக்கும், ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும், பார்க்குள்ள ஒரு கிணறு இருக்கும். மக்கள் மக்களோட மக்களா இருக்காங்க.
இவங்க போராட்டக்காரங்க உள்ள இருக்காங்க, யாருக்கும் எதுவும் கேட்காம பயங்கரமான துப்பாக்கி சூடு. அந்த துப்பாக்கி சூட்டுல அவங்களோட கணக்குப்படி, அதாவது பிரிட்டிஷ் என்ன சொல்றாங்கன்னா முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் நாங்க வந்து கொண்டிருக்கோம், ஆயிரத்துக்கு மேற்பட்டவர் வந்து என்ன பண்ணிருக்கு, அடிபட்டிருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா ஆக்சுவலா சொல்ல போனீங்க அப்படின்னா ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் என்ன ஆயிருக்காங்கன்னா இறந்து போயிருக்காங்க. அந்த பார்க்குல அப்போ ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து அந்த திருவிழா கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்க சுட்டத்துல ஆயிரம் ரெண்டாயிரம் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்காங்க. ஆனா பிரிட்டிஷ் என்ன பொய் கணக்கு காட்டிருக்காங்க நமக்கிட்ட, முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் தான் என்ன ஆயிருக்காங்க, இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கணக்கு காட்டாங்க. இந்த இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்குது இல்லையா, இந்த நிகழ்வை யாரு பார்த்துட்டு இருக்காங்கன்னா நம்மளோட உத்தம் சிங், ஷேர் சிங் சொல்லக்கூடிய உத்தம் சிங் வந்து அன்னைக்கு அவருக்கும் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பார்க்ல தான் இருக்காரு. அந்த பார்க்ல பாத்துட்டு இருக்காரு. பார்க்ல பாத்துட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி வந்து சுடுறாங்க. இது அவருக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்து. நம்ம இந்திய மக்களை வந்து இப்ப என்ன பண்றாங்க, அடிச்சு கொள்றாங்களேன்னு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இவர் இயல்பாவே என்ன குணம் அப்படின்னா மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண குணம். முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, அந்த ஆசிரமத்துல வயசானவங்களுக்கு இவர் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு, ஏழை எளியவர்களுக்கு ஹெல்ப் பண்றக்கூடிய குணம். இப்ப அவர் அவர் என்ன பண்றாருன்னா, சுட்டுட்டாங்க இல்லையா, அடிபடுறவங்களுக்கு தண்ணி கொண்டு போய் கொடுக்கலாம்னா அதுக்கும் தடை. தண்ணி மத்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்கு என்ன பண்றாங்க, தடை விதிச்சிட்டாங்க. இது அவருக்கு பயங்கரமா தாக்கத்தை ஏற்படுத்தி திரும்ப எங்க வந்துறாரு அப்படின்னா அவரோட ஆசிரமத்துக்கு வந்துறாரு. ஆசிரமத்துக்கு வந்துட்டு என்ன பண்றாருன்னா ஒரு முடிவு எடுக்கிறாரு. இந்த நிகழ்வுக்கு, இந்த ஜாலியன் வாலாபாக் அந்த படுகொலை நிகழ்வுக்கு யாரெல்லாம் காரணமோ அவங்க எல்லாம் பழி வாங்கணும்னு சொல்லி என்ன பண்றாரு, ஒரு சபதம் ஏற்கிறாரு. அமிர்தசரஸ் கோயில ஒரு சபதம் ஏற்று அந்த சபதத்தின் படியே நல்லா கணக்கு வச்சுங்க, இப்ப அவருக்கு வயது இருபது, அடுத்த இருபது வருஷம் கழிச்சு தான் ஒரு நபர் அவர் வந்து பழி வாங்க போறாரு. ஒரு நபர் இருபது ஆண்டு காலங்கள் வெற்றியின் வேட்கையாக இந்திய சுதந்திரத்தை மட்டுமே மூச்சாக கொண்டு செயல்பட முடியுமா? நினைச்சிருந்தா அவர் என்ன பண்ணிருக்காங்க, தனக்குன்னு ஒரு குடும்பத்தை உருவாக்கி இருக்கலாம். ஷேர் சிங் அந்த மாதிரி ஒரு பொழுதும் பண்ணவில்லை. அத்தனை போராட்டக்காரர்கள் மத்தியிலும் இது தனியா தெரியறது காரணம் என்னன்னா ஒரு கொள்கை, ஒரே கொள்கை என்னன்னா இந்திய சுதந்திரம் வாங்கணும். அதுக்கு நம்ம பாடு நம்மளோட அப்பாவி மக்களை கொன்னாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணணும், பழி வாங்கணும். இந்த ஒரு கொள்கையை மட்டுமே வச்சுக்கிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா அடுத்த கட்ட தன்னோட வாழ்வுல ரெண்டாவது பகுதிக்கு நகர்ந்து போறாரு. இது என்ன நடக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல என்ன ஆகுது அப்படின்னா அவர் வந்து வெளிநாடு பயணம் பண்றாரு. வெளிநாடு பயணம் பண்ணிட்டு இந்த இந்த இடப்பட்ட காலத்துல பகத்சிங் இருக்காங்க இல்லையா, பகத்சிங் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவருக்கு நீங்க பழக்கம் இருந்தது. பகத்சிங்குக்கும் யாருக்கும் நம்மளுடைய உத்தம் சிங்குக்கும் பழக்கம் ஏற்படுது. இதுல பகத்சிங் என்ன சொல்றாருன்னா, நீ இந்தியாவா, நீ இந்தியா வந்து என்னோட வந்து தங்கியிரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பழக்கம் ஏற்படுது. இவர் வந்து இடையில என்ன ஆகுது அப்படின்னா இவர் நிறைய நாடுகளுக்கு பயணம் பண்றாரு. யாரு, நம்ம உத்தம் சிங் என்ன பண்றாரு அப்படின்னா பல்வேறு நாடுகளுக்கு பயணம் பண்றாரு. பல்வேறு வகையான துப்பாக்கிகள் ஆயுதங்களை வந்து பயிற்சி பெறக்கூடிய அந்த நாலேஜை கத்துக்கிறாரு. துப்பாக்கி சுடணும் இல்லையா, துப்பாக்கி சுடுற பயிற்சி எல்லாம் என்ன பண்றாருன்னா நிறைய நாடுக்கு போறாரு. ஆஸ்திரேலியா, ஜெர்மன், பிரான்ஸ் அந்த மாதிரி நிறைய நாடுக்கு போயிட்டு அங்க இருக்க பல்வேறு வகையான துப்பாக்கி சுடுற பயிற்சி எல்லாம் கத்துக்கிறாரு. இப்போ பகத்சிங் கூப்பிடுறாரு, நீ இந்தியா வாங்குறாரு. இந்த பகத்சிங் கூப்பிடுற அந்த காலகட்டத்துக்குள்ள இவர் என்ன பண்றாருன்னா காதர் இயக்கம், காதர் இயக்கம் ஒண்ணு கிடையாது, வெளிநாடுல இருப்பாங்க இல்லையா, இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்லிட்டு இந்தியா மக்கள் வெளிநாடு இருப்பாங்க இல்லையா, அந்த இயக்கத்துல இவர் சேர்ந்துக்கிறாரு. எந்த இயக்கத்துல, காதர் இயக்கத்துல முக்கியமான நபரா வந்து நம்மளுடைய உத்தம் சிங் சேர்ந்துக்கிறாரு. இவர் என்ன பண்றாருன்னா பகத்சிங் அழைக்கிறார். பகத்சிங் அழைச்சு என்ன சொல்றாருன்னா, எனக்கு கொஞ்சம் ஆயுதம்லாம் வேணும் உத்தம் சிங், எனக்கு கொஞ்சம் ஆயுதம்லாம் கொஞ்சம் கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்க பகத்சிங் கேட்டுக்கிறதுபடி இவர் என்ன பண்றா, சில ஆயுதங்களை அமெரிக்கால இருந்து கொண்டு வராரு. அமெரிக்கால இருந்து எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் அமெரிக்கால இருந்து சில ஆயுதங்களை கொண்டாந்து உத்தம் சிங் சாரி பகத்சிங்க்கு உத்தம் சிங் கொடுக்குறாரு. இந்த பகத்சிங் நீ இதை வந்து கொஞ்சம் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இதை வந்து பகத்சிங் வாங்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த சிஐடி சொல்லுவோம் இல்லையா, அந்த சிஐடி என்ன பண்றாங்க அப்படின்னா பகத்சிங் உத்தம் சிங் வந்து பின்னாடி கண்காணிச்சிருக்காங்க. உத்தம் சிங்கை கண்காணிச்சுக்கிட்டு உத்தம் சிங்குக்கு பின்னாடி என்னென்ன வேலை நடக்குதோ அதெல்லாம் வந்து பாக்குறாங்க. உத்தம் சிங் வந்து ஆயுதங்கள் வச்சிருந்தனால அதை கைது பண்றாங்க. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு இந்த இடைப்பட்ட இந்த நான்கு ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுது. யாருக்கு? உத்தம் சிங்க்கு. எதன் காரணமாக? தன்னோட கையில ஆயுதங்கள் வச்சிருந்த காரணமாக என்ன பண்றாங்கன்னா உத்தம் சிங்க்கு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுது. இதுல நாலு வருஷம் உள்ள போயிடுறாரு. எங்க போயிடுறாரு? சிறைக்கு. நான்கு ஆண்டு சிறையில இருக்காரு உத்தம் சிங். இதுக்கு இந்த பேர்ல உத்தம் சிங் உள்ள இருக்கிறப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா பகத்சிங் தூக்குல போடுறாங்க. ஏன்னா இந்த லாகூர் குண்டுவெடிப்புன்னு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கும். உங்களுக்கு தெரியலன்னா ப்ரீவியஸ் கிளாஸ்ல வந்து ஆஹ் சதி வழக்குன்னு ஒரு வழக்கு இருக்கும். அந்த வழக்குல ரெண்டாவது பக்கத்துல வந்து லாகூர் வழக்கு தனியாவே நம்ம வந்து பகத்சிங் போய் நடத்திருப்போம். பார்க்காத மாணவர்கள் அதை போய் பாத்துக்குங்க. இப்போ இந்த லாகூர் வழக்குல பகத்சிங் வந்து தூக்கிலிடப்படுறாரு. இந்த இந்த செய்தி வந்து அவருக்கு எப்ப தெரியுதுன்னா பின்காலத்துல அவர் சிறையை விட்டு உத்தம் சிங் வெளியே வரப்ப தெரியுது. இவர் வெளியே வந்தோடனே ரெண்டு ரெண்டு செய்தி அவர் காதுக்கு போகுது. யாரு காதுக்கு அப்படின்னா உத்தம் சிங் காதுக்கு ரெண்டு செய்தி போகுது. முதல் சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னா இந்த நம்ம பார்த்து இந்த ராணுவ தளபதி ரெஜினல்ட் எட்வர்ட் ஹாரி டயர், அதாவது ஜெனரல் டயர் அழைக்கப்பட்ட டயர் என்ன பக்கவாதத்தால இறந்து போயிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த ராணுவ தளபதி பக்கவாதத்தால இறந்து போயிறாரு. இது வந்து உத்தம் சிங்க்கு நல்ல செய்தியா காதுல விழுகுது. ரெண்டாவது ஒரு பேட்னு சொல்ல முடியாது, கெட்ட செய்தி. அது என்ன செய்தினா இந்த மாதிரி பகத்சிங், சுக்குதேவ், ராஜ்குரு இந்த மூணு பேருமே வந்து தூக்குல போட்டாங்க. இந்த மாதிரி ஒரு செய்தி காதுல விழுது. இவருக்கு வந்து பகத்சிங்கை நம்பிட்டு இருந்தாரு. பகத்சிங்கும் உத்தம் சிங் சேர்ந்தா வந்து நம்ம போராட்டம் பண்றோம், பிரச்சனை பண்றோம், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில பகத்சிங் வந்து தூக்கல் போடுறாங்க. இப்போ வந்து உத்தம் சிங் வந்து தனியா இருக்காரு. உத்தம் சிங் முடிவு பண்றாரு, இப்ப நான் கொல்ல வேண்டியது ரெண்டு பேர், ஆமா தானே? எது அந்த ஜாலியன் வாலாபாக்கு காரணமா வந்து ரெண்டு பேரு, ஒண்ணு துணைநிலை ஆளுநர், ரெண்டாவது ஒண்ணு ராணுவ தளபதி. இதுல அந்த ராணுவ தளபதி வந்து இறந்து போயிறாரு. எப்படி இறந்து போனாரு? பக்கவாதத்தால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இறந்து போயிறாரு. அப்போ உத்தம் சிங் இருக்காரு, சிறையில இருக்காரு, இறந்து போயிட்டாரா? இப்ப ரெண்டாவதா யார் அப்படின்னு சொல்லி கேட்ட கொல்லணும் அப்படின்னா இந்த மைக்கேல் பிரான்சிஸ் ஓ டயர், அந்த துணைநிலை ஆளுநர் கொல்லணும். இந்த துணைநிலை ஆளுநர் எங்க போயிறாரு அப்படின்னா துணைநிலை ஆளுநர் வந்து லண்டன் போயிறாரு. லண்டன்ல துணைநிலை ஆளுநர் வந்து அவருடைய பணியை மேற்கொண்டு இருக்காரு. இப்ப இவரும் வந்து லண்டன் போயிறாரு. டைரக்டா லண்டன் போக முடியாது. ஏன் டைரக்டா லண்டன் போக முடியாது அப்படின்னா இங்க சிஐடி இருப்பாங்க இல்லையா, இந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் இருப்பாங்க இல்லையா, சிஐடி என்ன பண்றாங்கன்னா உத்தம் சிங்கை வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. உத்தம் சிங்கை சிஐடி வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இப்ப டைரக்டா லண்டன் போனா உத்தம் சிங் வந்து மாட்டிப்பாரு இல்லையா. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா உத்தம் சிங் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் பண்றாரு. ஆஸ்திரேலியா போறாரு, ஆஸ்திரேலியால ஆஸ்திரேலியா போறாரு, ஜெர்மன் போறாரு, இத்தாலி போறாரு, இப்படி நிறைய நாடுகளுக்கு பயணம் பண்ணி பயணம் பண்ணி என்ன ஒரு வழியா லண்டன் போயிடுறாரு. லண்டன் போயாச்சு. லண்டன் போன பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னா உத்தம் சிங் வந்து ஒரு முறை ஆஹ் இவர் இருக்காங்க இல்லையா, அந்த நம்ம சொல்ல ஆள் துணைநிலை ஆளுநர் மைக்கேல் பிரான்ஸ் ஓ டயர், இந்த ஓ டயரை கொல்றதுக்காக எங்க அவங்க வீட்டுக்கே போயிடுறாரு. அவங்க வீட்டுல ஒரு வேலைக்காரனா சேர்றாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க, யாரை கொல்லணுமோ அவர் அவர் யாரை பழி வாங்கணுமோ பழி வாங்கக்கூடிய வீட்டுக்கே போயிடுறாரு நம்மளுடைய உதம் சிங். வீட்டுக்கு போயிட்டு அங்க வேலை செய்யறாரு. பணியாட்களா, தோட்ட தொழிலாளி இருப்பாங்க இல்லையா, தோட்ட தொழிலாளியாவே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்ப நம்ம நினைச்சு பாருங்க, அந்த துணைநிலை ஆளுநர் நேரடியா போய் நெருங்க முடியாது. நெருங்க விட்டுருவாங்களா? நெருங்க முடியாது. இப்ப நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அந்த காலகட்டத்தில் சொல்லிட்டு இருக்கேன். நெருங்க முடியாது. இப்ப ஒரு முறை வந்து அவங்க வீட்டுல வேலை செய்யறாங்க. வேலை செய்யறப்ப நம்ம ஓனரை பார்க்கலாம் இல்லையா? அப்படி என்ன பண்றாங்கன்னா, வேலை செய்யறப்ப அவங்க ஓனரை பாக்குறாங்க. அவங்க ஓனரை பாக்குறப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அவர் ஒரு முறை வந்து உத்தம் சிங் இருக்காங்க. உத்தம் சிங் வந்து அந்த ஓட்டையரை கேட்கிறாரு, சார் ஞாபகம் இருக்கா என்ன பார்த்து அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவரு இல்லப்பா ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டையர் பதில் சொல்றாரு. சார் இந்த மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் நீங்க வந்து இந்த ஜாலியன் வாலாபாக்னு ஒரு படுகொலை நடத்துனீங்களே இந்தியாவில, அதை பத்தி சொல்லுங்க, ஏன்னா நான் இந்தியால இருந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இந்த ஓட்டையர் என்ன வார்த்தை சொல்றாரு அப்படின்னா, என்கிட்ட அன்னைக்கு வந்து துப்பாக்கியில குண்டு இல்ல, அன்னைக்கு மட்டும் இன்னும் எக்ஸ்ட்ரா குண்டு இருந்துச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணிருப்பேன், இந்த ஜாலியன் வாலாபாக் நிகழ்ச்சி இன்னும் கொடூரமா நடத்திருப்பேன், இந்தியர்களை கொண்டதை வந்து நான் குற்ற உணர்ச்சியா நான் நினைக்கல, நான் கொஞ்சம் பெருமையா நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி பூரிப்போட பேசிட்டு இருக்காரு. யாரு? அந்த துணை ஆளுநரான ஓட்டையர் லண்டன்ல பேசிட்டு இருக்காரு. அவர் நடத்துறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல அந்த துயர சம்பவம். ஆனா இவர் அதை எக்ஸ்பிளைன் பண்றது எப்போ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இந்த துயர சம்பவத்தை அவ்வளவு பெருமையா கர்வத்தோட பேசிட்டு இருக்காரு. உத்தம் சிங் முடிவு பண்ணிட்டாரு, உன்னை நான் கொல்லதான் போறேன், கண்டிப்பா துணை ஆளுநர் நான் கொல்லதான் போறேன், பழி வாங்க போறேன், ஆனா இங்க வச்சு கொல்ல மாட்டேன். நினைச்சதை உத்தம் சிங் அங்கே வச்சு கொண்டிருக்கலாம்ல, ஆமாவா இல்லையா? நினைச்சதை உத்தம் சிங் அங்கேயே வச்சு துணை ஆளுநர் போட்டிருக்கலாம். ஏன் அவர் கொல்லல அப்படின்னா, இங்க வச்சு கொன்னா இந்தியரோட பவர் தெரியாது, யாரோ ஒருத்தர் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா அதுவே ஒரு நாலு பேருக்கு முன்ன ஒரு சபையில நான் வச்சுக்கொன்னா இந்தியர் யாருன்னு சொல்லி தெரிஞ்சிடும் இல்லையா? அப்படிங்கிற சூழ்நிலையில என்ன பண்றாங்க, உத்தம் சிங் வந்து அந்த வேலையை ரிசைன் பண்ணிடுறாரு. அவர் பார்த்த அந்த தோட்டக்காரர், அதாவது துப்புரவு பணியாளர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாரு. அது வந்து ஒரு சில மாதங்கள் கழித்து திரும்பவும் வந்து இந்த ஆஹ் துணைநிலை ஆளுநரை கெட்ட நாள் அன்னைக்கு துணைநிலை ஆளுநரை நேர்ல பார்க்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்குது. எப்படி கிடைக்குது அப்படின்னா, துணைநிலை வந்து லண்டன்ல இருக்கிற ஆஹ் கேங்ஸ்டன் ஹால் அப்படின்னு ஒரு ஹால், சரிங்களா? கேங்ஸ்டன் அப்படின்னு ஒரு ஹாலு. அந்த ஹால்ல வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. சிறப்பு அழைப்பாளரா இந்த துணைநிலை ஆளுநர் தான் வந்திருக்காரு. இந்த துணைநிலை ஆளுநர் வரக்கூடிய அந்த போஸ்டரை வந்து தூரத்துல இருந்து உத்தம் சிங் பாக்குறாரு. அப்ப அவர் முடிவு பண்ணிட்டாரு, ஓகே இந்த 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 விழாவுக்கு அவர் வராரு, அப்ப இந்த விழாவிலே வச்சு கொன்னாதான் இந்தியர்களோட அந்த வலிமையை காட்ட முடியும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, உத்தம் சிங் கையில ஒரு புத்தகத்தை எடுத்துக்கிறாரு. புத்தகத்துல துப்பாக்கி வடிவில, அது கை துப்பாக்கி இருக்குமே, துப்பாக்கி வடிவத்துல ஓட்டையை போட்டு அந்த எக்ஸ்ட்ரா பேப்பரை தூக்கி வீசிட்டாரு. இப்ப துப்பாக்கி உள்ள வைக்கிறாரு, அதாவது புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மறைச்சு வைக்கிறாரு. இதான் ஒரு பிளான். மறைச்சு வச்சுக்கிட்டு கையில துப்பாக்கி எடுத்துட்டு அவர் பாட்டு நெடு எங்க போயிறாரு, அந்த கேங்ஸ்டன் ஹால் அப்படிங்கிற அந்த ஹாலுக்கு போயிடுறாரு. இந்த ஹால்ல மேல ராணுவ அதிகாரிகள் உட்காந்துருக்காங்க. அப்படியே நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அந்த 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 மாநாடுல மேல வந்து ராணுவ அதிகாரி உட்காந்துருக்காங்க. சிறப்பு அழைப்பாளரா துணைநிலை ஆளுநர், அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு முக்கியமான நபர் அவரு அங்க இருக்காரு, சரிங்களா? இப்போ இவரு போயிட்டாரு, யாரு, உத்தம் சிங் உள்ள போய் உட்காந்துட்டாரு. இப்ப எல்லாரும் பேசி முடிச்சாங்க. பேசி முடிச்ச பின்னாடி நம்ம நபர் யாரு, அந்த துணைநிலை ஆளுநர் என்ன பண்றாருன்னா பேச போறாரு. பேச எந்திரிச்சு பேசிட்டு இருக்காரு. உத்தம் சிங் எந்திரிச்சிட்டாரு. உத்தம் சிங் எந்திரிச்சோடனே கீழே இருக்கிறவங்க எல்லாரும் உத்தம் சிங்கை பாக்குறாங்க, யாரா இவன் எதுக்கு எந்திரிக்கான்னு சொல்லிட்டு. மேல இருக்கிற எல்லாருமே உத்தம் சிங்கை பாக்குறாங்க, யாருப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு. உத்தம் சிங் நேரா படியேறி போறாரு. படியேறி போயிட்டு அந்த துணைநிலை ஆளுநர் யாரா பழி வாங்கினா ஒரு நேருக்கு நேர் பாக்குறாரு. பார்த்து, சார் நீங்க அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணீங்களே, ஜாலியன் வாலாபாக் படுகொலை பண்ணீங்க இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொன்னப்போ அவர் அதிக பெருமையா பேசுறாரு. இப்ப அத்தனை பேர் கூட்டத்துக்கு மேல என்ன பண்றாருன்னா, உத்தம் சிங் தான் மறைச்சு வச்சிருந்த கை துப்பாக்கி எடுத்து அந்த துணைநிலை ஆளுநர் ஜெனரல் ஓ டயர் ஓ டயரை மைக்கேல் ஓ டயரை சுற்றாரு. அத்தனை பேருக்கு மத்தியில என்ன பண்றாங்க, மைக்கேல் ஓ டயரை சுற்றாரு. சுட்ட பின்னாடி என்ன ஆயிடுது அப்படின்னா மைக்கேல் ஓ டயர் அங்கேயே ரத்த வெள்ளத்துல மடிஞ்சிடறாரு, இறந்தும் போயிடுறாரு. இப்போ மொத்த பேரும் அவனை பாக்குறாங்க. யார? நம்ம சர்தார் உத்தம் சிங்க மொத்த பேரும் பாக்குறாங்க. இந்த உத்தம் சிங்கை பார்த்தோன்னே உலக நாடுகளே உத்தம் சிங்கை வியக்குது. யார் இவன்? லண்டன் போய் லண்டன்ல அப்ப இருக்கிற அந்த பெரிய ஆளை வந்துட்டு என்ன பண்றாங்க, சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பத்திரிகையும் அவரை பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்த பின்னாடி உத்தம் சிங்கை கைது பண்றாங்க. உத்தம் சிங் சொல்லிடுறாரு, என்ன சொல்றாருன்னா இந்தியால இருந்து வரேன், இதுக்காக தான் அவரை கொண்டு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்போ அங்க ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு இல்லையா, உத்தம் சிங் தீரத்தோட வீரத்தோட போயிட்டு அவர் எடுத்த சபதம் யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல அவர் எடுத்த சபதத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல முடிக்கிறாரு. ஒரு நபர் எவ்வளவு வேட்கை இருந்தா, எவ்வளவு ஒரு துணிவு இருந்தா இருபது ஆண்டு காலங்கள் தன்னுடைய ரத்தத்திலையும் தன்னுடைய பொது வாழ்வை விட்டு வெளியே வந்து இந்தியா சுதந்திரத்துக்காக இந்திய மக்கள் மீது அநீதி இழைக்கப்பட்டதுக்கு ஒரு நபர் பழி வாங்கியிருப்பார். யோசிச்சு பாருங்க, உத்தம் சிங் எப்படி இருக்கான்னு பாருங்க. உத்தம் சிங் என்ன பண்றாரு, அவ்வளவு கூட்டத்துல லண்டன்ல போயிட்டு அவர் என்ன பண்ணிடுறாரு, துப்பாக்கியால சுட்டுறாரு. அவர் இறந்துறாங்க. உலக நாடுகளே உத்தம் சிங்கை பாக்குது. இந்த நாள் தான் இரண்டாம் உலக போர் நடந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இரண்டாம் உலக போர் நடந்துட்டு இருக்கு. இப்ப ஜெர்மனி ஒரு நியூஸை வாசிக்கிறாங்க. என்ன வாசிக்கிறாங்கன்னா, உத்தம் சிங்கோட போட்டோவை போட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்தியர்கள் யானை போன்றவர்கள், இந்தியர்கள் யானை போன்றவர்கள், யானை போன்றவர்கள். ஏன் யானை குறிப்பிடுறாங்கன்னா, யானைக்கு அதிக ஞாபக சக்தி உண்டு, யானைக்கு அதிக ஞாபக சக்தி உண்டு சொல்றாங்க. இந்தியர்கள் யானை போன்றவர்கள். உத்தம் சிங்கை பார்த்து எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், இன்னும் ஒரு சில மாதங்கள்ல இன்னும் ஒரு சில மாதங்கள்ல இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உலகமே புகழுது உத்தம் சிங்க. ஆனா அதே டைம்ல இந்தியாவில இருந்த அப்போதைய முக்கியமான தலைவர்கள் உத்தம் சிங்கை பார்த்து அவர் ஒரு முட்டாள், அவர் ஒரு மூடன், அவர் ஒரு பைத்தியக்காரன், இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்தியாவில இருந்த சில முக்கியமான தலைவர்கள் உத்தம் சிங்கை தூற்றுகிறார்கள். உலகமே அவரை போற்றுது. இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா இந்தியாவுல உத்தம் சிங்குக்கு முழு ஆதரவு கொடுத்த ஒரு நபர் யாருன்னு சொல்லி கேட்டா நமது சுபாஷ் சந்திர போஸ், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான். இந்த உலக சுதந்திர போர் அடைய போகுது இல்லையா, இந்தியா சுதந்திரம் அடைய போகுது இல்லையா, அந்த சுதந்திரம் அடைவதற்கு முதல் விதையை ஊன்கிறார் உத்தம் சிங். அதாவது முதல் விதை போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் சந்திர போஸ் உத்தம் சிங்கை அப்படி புகழ்வாரு. ஆனா மற்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஒரு முட்டாளு, பைத்தியக்காரன், அந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது, அகிம்சையில போராடணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அவரை வந்து தூட்டி இருப்பாங்க. இப்படியே போயிட்டே இருக்கும். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா கரெக்டா உத்தம் சிங்க்கு தூக்கு தண்டனை கொடுத்துறாங்க. உத்தம் சிங்குக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுது. உத்தம் சிங்கோட வழக்குகள் விசாரிக்கப்படுது. இந்த உத்தம் சிங் சிறையில் இருக்கான்னு சொன்னோம் இல்லையா, உத்தம் சிங் சிறையில வந்து ஒரு நாற்பது நாட்களுக்கு சிறையில் இருந்திருப்பாரு. இந்த தூக்கு தண்டனை வழங்க பின்னாடி நாற்பது நாளும் உத்தம் சிங் என்ன பண்ணா உண்ணாவிரதம் இருப்பாரு. உத்தம் சிங் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருப்பாரு. இப்ப பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு வாயில வச்சு திணிப்பாங்க, திணிச்சு அவரை உயிரோட வைப்பாங்க. இப்ப இந்த உத்தம் சிங் என்ன பண்றாங்கன்னா தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுது இல்லையா, தூக்கு தண்டனையில உத்தம் சிங் வந்து இந்த இந்த நினைச்சு பாருங்க, அவரோட வீரம் என்னன்னு இப்ப உங்களுக்கு புரியும். ஏன் அவரை சர்தார்னு சொல்லி சொல்றான் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு புரியும். தூக்கு தண்டனை கூட்டு போறாங்க, தூக்கு தண்டனைக்கு கூட்டு போய் வைக்கிறாங்க. எல்லாரும் தூக்கு தண்டனைக்கு பயப்படுவாங்க தானே, எல்லாரும் தூக்கு தண்டனைக்கு பயப்படுவாங்க தானே. ஆனா உத்தம் சிங் எதை நான் ஞாபகப்படுத்துறேன் அப்படின்னா, இங்க லாகூர் வழக்குல பகத்சிங், ராஜ்குரு, சுக்குதேவ் இந்த மூணு பேர்த்தையும் தூக்கு தண்டனை கூட்டு போறாங்க. இப்ப இந்த மூணு பேர்த்துக்கு கடைசி ஆசை என்னன்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன ஆசை கேக்குறாங்க? இது உத்தம் சிங் இல்ல, பகத்சிங். இந்த பகத்சிங்கோட ஞாபகம் வந்து உத்தம் சிங் வருது. அதை உங்களுக்கு அதுக்காக அதை சொல்றேன். லாகூர் வழக்குல பகத்சிங்க தூக்கு தண்டனை கூட்டு போனா பார்த்தோமா, தூக்கு தண்டனையில பகத்சிங், சுக்குதேவ், ராஜ்குரு இந்த மூணு பேர் லைனா நிக்க வைக்கிறாங்க. அந்த தூக்குல போடக்கூடிய அதிகாரி, தூக்குல போட அதிகாரி பகத்சிங்கை பார்த்து கேட்கிறாரு, உங்களுக்கு வந்து ஏதாவது இறுதி ஆசைன்னு சொல்ல முடியாது, கடைசி ஆசை ஏதோ இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ பகத்சிங் சொல்றாங்க, என்னை வந்து நீங்க துப்பாக்கியில சுட்டு கொல்லுங்க, என்னுடைய இந்த புனிதமான ரத்தம் என்ன மண்ணுல படட்டும், இந்த மண்ணுல பட்டு பத்து இளைஞர் முளைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. பட் ஆனா அந்த அரசு அந்த அதிகாரி என்ன சொல்லுவாருன்னா, சுடுறதுக்கு எங்களுக்கு வந்து ரைட்ஸ் இல்லப்பா, எங்களுக்கு தூக்குல போடதான் ரைட்ஸ் அப்படின்னுவாங்க. அப்போ பகத்சிங் என்ன சொல்லுவாருன்னா, எங்க எங்க இந்த கருப்புல துணி போடுவாங்க இல்லையா முகத்துல தூக்கு போடுறதுக்கு முன்னாடி, அந்த துணியை போடாதீங்க, நான் சாகரப்போ என்னுடைய இரு விழிகளும் என்னுடைய நாடை பார்க்கட்டும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அதுபடி அவங்க தூக்குல போடுவாங்க. யோசிச்சு பாருங்களேன், தூக்குல போடுறப்போ பகத்சிங், சுக்தேவ், ராஜ்குரு மூணு பேர் தூக்கு தண்டனையில இருப்பாங்க. அப்ப பகத்சிங் ஒரு வார்த்தை சிரிச்சுட்டே சொல்லுவாரு. என்ன சொல்லுவாருன்னா, தூக்குல போற அதிகாரி இருப்பாங்க இல்லையா, அந்த அதிகாரியை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவாரு. நல்லா கவனிங்க, என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்திலேயே ரொம்பவும் லக்கியஸ்ட் பர்சன் நீங்க தான், அதிர்ஷ்டசாலி நீங்க தான் அப்படின்னு சொல்லி தூக்குல போடக்கூடிய ஆளை பார்த்து பகத்சிங் சொல்றாரு. ஏன்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி கேட்கறாரு, ஏன் சார் இப்படி சொல்றீங்கன்னு கேட்கிறப்போ, இந்த உலகத்தை தன்னுடைய மரணம், அதாவது இந்த நாடு சுதந்திர பெறத்துக்காக மூணு இளைஞர்கள், மூணு வீரர்கள் தூக்குல போட போறீங்க இல்லையா, இந்த மூணு உயிர் மடிகிறது நீங்க தான் பாக்குறீங்க. அதாவது மூணு இளைஞர்கள், மூணு வீரத்தை நீங்க தூக்குல போடுறீங்க, இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும். மூணு வீரர்கள் தூக்குல போற அதிர்ஷ்டம் பாக்க நேர்ல பாக்குறது உங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பகத்சிங் என்ன பண்றாரு, ஒரு ஒரு புன்முறுவலோட இந்த வார்த்தை ஒதுக்கிறாரு. இதை கேட்டோன்னையும் அந்த தூக்குல போற அதிகாரி அழுகுறாரு, ஐயோ இப்படி ஒரு மூணு வீரம் நிறைந்த ஒரு மனிதர்களை வந்து நம்ம தூக்குல போடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. இந்த செய்தியை தான் பகத்சிங் வந்து சாரி உத்தம் சிங் வந்து ஞாபகம் வச்சுக்கிறாரு. பகத்சிங் அவ்வளவு வீரமா தூக்குல விழுந்தாரு இல்லையா, அதே வீரத்தோட நாமளும் தூக்குல விழுந்து என்ன பண்றாரு, தூக்கு தண்டனையை ஏத்துக்கிறாரு. இவர் தூக்கு தண்டனை எப்ப போடுறாங்க அப்படின்னா, அதேதான் பதிமூணாம் தேதி, ஆனா மார்ச் மாசம் பதிமூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இந்த வருஷம் என்ன பண்றாங்கன்னா பகத்சிங் உத்தம் சிங்க்கு தூக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. தூக்குல போடப்பட்ட பின்னாடி அவரை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அப்பவும் பிரிட்டிஷ் சும்மா விடல, பகத்சிங் தூக்குல போட்டீங்க இல்லையா, எந்த ஒரு இப்ப நம்ம இந்துக்கு இறந்தா இந்துவோட சடங்குகள், முஸ்லீம் இறந்தா முஸ்லீமோட சடங்கு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சீக்கியர்கள் இறந்தா சீக்கியர்களும் சடங்கு பண்ணுவாங்க. இந்த பிரிட்டிஷ் என்ன பண்றாங்கன்னா, தூக்குல போட்டீங்க இல்லையா, அவன் எடுத்து அப்படியே வந்து என்ன பண்ணிடுங்க, ஒரு பெட்டியில போட்டு புதைச்சிருங்க, எந்த சீக்கிய சடங்குகளும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டுறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல லண்டன்ல அவரு அந்த சிறையிலேயே என்ன பண்றாங்கன்னா அவரை வந்து புதைச்சிடுறாங்க. இதுதான் உத்தம் சிங்கோட அந்த வாழ்க்கை வரலாறு. சரிங்களா? இந்த வாழ்க்கை வரலாறு அதோட முடிச்சான்னு கேட்டா அதோட முடியல. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷம் அப்போ பிரதமராக இருந்த இந்திரா காந்தி, அப்போ பஞ்சாபோட முதலமைச்சராக இருந்த ஜெயில் சிங், யாரு ஜெயில் சிங் முதலமைச்சரும் இந்த பஞ்சாப் பஞ்சாப் முதலமைச்சரும், அதுக்கப்புறம் இந்திரா காந்தி இருக்காங்க இல்லையா, அவங்க இந்திய பிரதமர் இந்திரா காந்தி, இவங்க ரெண்டு பேரோட அந்த தீர்க்கமான முடிவாலையும் இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, லண்டன்ல இருந்து அப்போ நாற்பது வருஷம் கழிச்சு, நான் சொல்றது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தூக்குல போடுறாங்க, அதுல இருந்து முப்பது வருஷம் கழிச்சு எழுபத்தி நாலுல அந்த உடலை தோண்டி எடுக்கிறாங்க. உத்தம் சிங்கோட அந்த பூத உடல் புதைக்கப்பட்ட அந்த உடலை தோண்டி எடுக்கிறாங்க. தோண்டி எடுத்து இந்தியா கொண்டு வராங்க. கணிச்சு பாருங்க, நினைச்சு பாருங்களேன், யாராவது பண்ண முடியுமா? லண்டன்ல ஒருத்தரை புதைக்கிறாங்கன்னா நாற்பது வருஷம் கழிச்சு முப்பது வருஷம் கழிச்சு தோண்டி எடுக்கிறாங்க. தோண்டி எடுத்து இந்தியா கொண்டு வராங்க. இந்தியா கொண்டு வந்து அப்ப அந்த முதலமைச்சர் என்ன பண்றாங்க, அந்த ஜெய்சிங் என்ன பண்றாங்க, அந்த மக்கள், அவருடைய மக்கள், அந்த சுனாம் கிராம மக்கள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இந்த கிராம மக்கள் அவங்க சீக்கிய சடங்குபடி என்ன பண்றாங்கன்னா அந்த உடம்பை எரி விட்டுறாங்க. எரிய விட்டு அது வரை அஸ்தி இருக்கும் இல்லையா, அந்த சாம்பல் சொல்லும் இல்லையா, அதை சபர்மதி நதியில கரைக்கிறாங்க. மீதி கொஞ்சம் அந்த அஸ்தி என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி பேழை, கண்ணாடி பெட்டியில வச்சு இன்றளவும் பாதுகாக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, உத்தம் சிங் அப்படின்ற ஒரு சாதாரண நபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நடைபெற்ற ஒரு துக்க நிகழ்வுக்காக தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை உள்ள குடும்ப வாழ்க்கை இல்லையா, எல்லாத்தையும் திறந்து நாடு நாடா உலகம் உலகமா சுற்றி தன்னுடைய அனைத்து அறிவையும் பயன்படுத்தி இல்லையா, யாரு கொன்னாங்களோ அவங்க மண்ணிலேயே அவங்கள பழிவாங்கி காட்டி முப்பது வருஷம் மண்ணுக்குள்ள உறங்கி, யோசிச்சு பாருங்க, ஒரு விதை முப்பது ஆண்டு மண்ணுக்குள்ள உறங்கி அந்த விதை மீண்டும் பெயர்த்தெடுக்கப்பட்டு இந்தியாவில் விதைக்கப்பட்டது விதைக்கப்பட்டது அப்படின்னா யாருக்கு இந்த பாக்கியம் அமையும்? இதுதான் சர்தார் உத்தம் சிங்கோட கதை. நம்ம இந்த மாதிரியான முக்கியமான தலைவர் கதைகளை வெறும் ஒன்லைனர்ல இது என்ன கேட்க முடியும்? உத்தம் சிங் எப்ப பிறந்தார், ஜாலியன் வாலாபாக்ல அவர் என்ன பண்ணார், எப்ப மடிஞ்சார், எந்த இடத்துல வந்து யாரு கொன்னார் அப்படிங்கிறத கேட்க முடியும். ஆனா அது மட்டும் நமக்கு போதுமான்னு கேட்டா வரலாறு போதாது. நம்ம யோசிச்சு பாருங்க, எவ்வளவு இளைஞர்கள் இருக்கோம், நம்ம நம்மளுடைய அந்த தினசரி வாழ்க்கை எப்படி எல்லாம் கழிச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்ப இருந்த பகத்சிங், சுக்தேவ், ராஜ்குரு, உத்தம் சிங், இது மாதிரி நிறைய இளைஞர்கள், நிறைய நிறைய இளைஞர்கள் இந்தியா சுதந்திரத்துக்காக போராடி இருக்காங்க இல்லையா? அவங்க போராட்டங்களை போற்ற வேண்டியவை. அவ அவரோட வாழ்க்கை வரலாற வெறும் வரலாறாக படிக்கிறதை விட இந்த மாதிரி முழுமையாக முழுமையாக சுதந்திர உணர்ச்சியோட தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இதான் சர்தார் உத்தம் சிங்கோட கதை, சரிங்களா? இது அடுத்தது பகத்சிங், அதுக்கப்புறம் இன்னும் இருக்க சுதந்திர வீரர்களோட கதைகளும் போர்களையும் வந்து கதை வடிவில் பார்ப்போம். நன்றி.